jathaga palan ராசிக்கா அல்லது லக்கினத்திற்கா எது சரி? சந்திரன் தனியாக இருப்பதைக் குறிக்கும் இது உருவாகும் போது சந்திரனுக்கு முன்பும் பின்பும், அதாவது இரண்டு சந்திரன் தனியாக இருப்பதை குறிக்கும். இது அனுபவமிக்க ஜோதிடரிடம் பரிசீலனை கேட்டு தேவையான பரிகாரங்களை மேற்கொள்வது சிறந்தது. ஜாதக பலன் ராசிக்கா அல்லது லக்கினத்திற்கா என்ற கேள்வி மிக முக்கியமானதொரு கேள்வி. இதற்கு சரியான விளக்கம் தரவேண்டிய நேரம் இது. ஜாதக பலன் லக்கினத்தை அடிப்படையாக எடுத்தே கணிக்கப்படும். ஆனால் ராசியும், அதாவது சந்திர ராசியும் துணை பார்வையாக சேர்த்து பார்க்கப்பட வேண்டும். ஏன் லக்கினத்தை முக்கியமாகக் கணிக்க வேண்டும்? ஒன்று, லக்கினம் என்பது பிறந்த தருணத்தில் உங்கள் உடல், மனம், செயல்கள், வாழ்க்கையின் திசையைச் சுட்டிக்காட்டும் மையம். ஜாதகத்தில் உள்ள பன்னிரண்டு வீடுகளும் லக்கினத்தின் அடிப்படையில் அமைக்கப்படும். அதாவது ஒன்றாவது வீடு யார், ஏழாவது வீடு யார், பத்தாவது வீடு யார் என்பதை தீர்மானிக்கும் மையம் லக்கினம்தான். இரண்டு, சந்திர ராசி என்பது உங்கள் மனதின் நிலையை, உணர்வுகளை, மனப்பக்குவத்தை பிரதிபலிக்கும். அதற்கேற்ப தசாபுக்தி பலன்கள் விளங்கும். உதாரணத்திற்கு ஒருவருக்கு மேஷ லக்கினம், ஆனால் மிதுனம் ராசி என்று வைத்துக் கொள்வோம். மேஷ லக்கினத்திற்கேற்ப சனியின் ஏழாவது பார்வை பத்தாவது வீட்டில் ஏற்படும். இது தொழிலில் தாமதம் தரும். ஆனால் மிதுன ராசிக்கேற்ப சனி எட்டாவது இடத்தில் இருப்பது, இது மனதுக்கு பயம் தரும். அதாவது வாழ்க்கை நடப்பை தீர்மானிப்பது லக்கினம். மனநிலை, சந்தர்ப்பம், தசாபுக்தி அனுபவங்கள் போன்றவை சந்திர ராசி. ஒரு அனுபவமிக்க ஜோதிடர்கள் என்ன செய்கிறார்கள்? முதலில் லக்கினம் அடிப்படையில் வீடுகள், கிரகங்கள், யோகங்கள் பார்க்கிறார். பிறகு சந்திர ராசியின் அடிப்படையில் தசாபுக்தி பலன்கள், சனி மற்றும் பிற கிரகங்களின் சஞ்சார பலன்கள் பார்ப்பார். அதனுடன் நவராசிகள், நவாம்சம், திருஷ்டிகள் போன்றவை சேர்க்கப்படும். ஆகவே ஜாதக பலன் காணும் போது முதன்மை லக்கினம், துணை நுட்பங்களாக சந்திர ராசி மற்றும் பிற சுபயோகங்கள்.